ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து மிக முக்கியமான பதிவுக்கு நம்ம வந்திருக்கோங்க. சரிங்களா? என்ன பதிவுன்னு பார்த்துட்டிங்கன்னா, வண்டி யாராவது எடுக்க போகிறாங்கன்னா, வண்டி யாராவது எடுக்க போகிறீங்களா, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாளான்னைக்கு 12.12.2024 மிக முக்கியமான நாள். அன்றைய நாளில் வண்டி எடுக்கிறீங்களா, வண்டி எடுக்கலாம். ஃபோன் நம்பர் ஏதாவது புதுசாக வாங்குறீங்க, ஆக்டிவேஷன் பண்ணணுமா, அன்றைய நாள் பண்ணலாம். அக்கௌண்ட், பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா, பண்ணலாம். தொழில் சம்பந்தமான விருத்திகளை கொடுக்குற நாள் அன்றைய நாள். நேத்திரம், ஜீவன், டேட்டு, மாதம், வருடம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஏதாவது உங்களுக்கு தொழில் சம்பந்தமாக ஏதாவது ஆரம்பிக்கிறீங்க, இல்லை வண்டி வாங்குறீங்க, இல்லை வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, அப்போது செல்வ வளத்துக்கு உண்டான ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அன்றைய நாள் கண்டிப்பாக பண்ணலாம். சரிங்களா? அதனால தான் நான் அவசரமாக நான் சொல்கிறேன். நானும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்னைக்கு 12.12.2024 நாளான்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நான் வந்து எண்கணித வகுப்பு ஸ்டார்ட் பண்ணுறேன். அன்னைக்கு ஜோதிட ரகசியங்கள் சேனல் மூலமாக எண்கணித வகுப்பு அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். 2 நாள் வகுப்பு இருக்க போது. இதுக்கு வந்து இந்த வகுப்புக்கு நீங்கள் வந்து ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. சரிங்களா? நீங்கள் உங்களோட லைஃப்பில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள், அப்புறம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறங்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய சூட்சமங்கள் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. சரிங்களா? ஜோதிட அதாவது எண்கள் சம்பந்தமான ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம சொல்கிறத கடைப்பிடிச்சாலே போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். 12.12.2024 அன்னைக்கு வகுப்பு, அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நாளான்னைக்கு அந்த டேட்டையும் மிக உங்களுக்கு உண்டான செல்வ வளத்துக்கு உண்டான ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்னன்னாலும் சரி, வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்க, ஏதாவது அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பண்ணியிருக்கீங்க, அன்னையிலேருந்து நீங்கள் நேம் எழுதலாம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், அக்கௌண்ட்டில் போய் பணம் போடலாம். ஓகேங்களா? அன்னைக்கு எல்லாமே ஒரு விருத்தியை கொடுக்கும். சரிங்களா? நன்றிங்க. அனைவரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். 12.12.2024 நாளான்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு எண் கணித வகுப்பு இருக்குது. எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பெரிய ஃபீஸ் எல்லாம் கிடையாது, குறைந்த கட்டணம் தான் போட்டிருக்கு. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி.